காலத்தின் சக்கரம் தன் கடைசி சுற்றை அடைந்தது. அது கலியுகத்தின் நான்கு லட்சத்து முப்பத்து இரண்டாயிரத்து ஆண்டுகளில் ஐந்தாயிரத்து நூற்று இருபத்தி ஆறாவது ஆண்டின் இறுதி காலம். மண்ணில் தர்மம் சுருங்கிவிட்டது. மனிதனின் கண்களில் பேராசை மட்டும் பளபளக்கிறது. அறம் பேசுவோரை கேட்க யாரும் இல்லை. ஞானிகள் மௌனம் அடைந்தனர். மலைகளில் கூட பிராணசக்தி குறைந்து கொண்டிருந்தது. நகரங்கள் தீயில் மூழ்கின. கடல்கள் எரிவாயு நிறைந்தன. நிலம் கசிந்தது. வானம் சிவந்தது. இதுதான் கலியின் மூச்சு திணறும் நேரம். அப்பொழுது இரவின் அமைதியில் திருமலை மலை நடுக்கமடைந்தது. மழைத்துளிகள் கதிர்களாக விழுந்தன. ஒரு பிரகாசமான ஒளி வெள்ளை குதிரையின் கண்களில் பிரதிபலித்தது. அந்த ஒளியிலிருந்து கல்கி அவதாரம் தோன்றினார். கரத்திலே பிரகாசமான நீல கருவாள், முகத்தில் தெய்வீக தேஜஸ், கண்களில் யுகங்களை கடந்த ஞானம். அவர் சொன்னார், இனி தர்மம் அழியாது, அறம் மீண்டும் உயிர்ப்பெடுக்கட்டும். மனிதன் தனது உள்ளத்திலே இறைவனை காணட்டும். அவரின் குதிரை வானில் பாய்ந்தது. அவனது ஒவ்வொரு அடியிலும் அறம் மீண்டும் மண்ணில் விழுந்த விதையாக முளைத்தது. பாவிகள் தங்களது கண்ணில்தான் எரிந்தார்கள். பிரபஞ்சம் சுத்தமான ஒளியால் நிரம்பியது. அந்த ஒளியின் பிற்பாடு ஒரு புதிய யுகம் தொடங்கியது. அது சத்திய யுகம். அங்கு மக்கள் தங்கள் மனத்திலே இறைவனை காண ஆரம்பித்தார்கள். கல்கி மறைந்தார். ஆனால் அவரது ஒளி ஒவ்வொரு உயிரினத்தின் உள்ளத்திலும்.